ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
விருச்சிகம் ராசிபலன் மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். தாய் வழி உறவினர்களின் ஒத்துழைப்புகளால் சாதகமான சூழ்நிலை உருவாகும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். சிந்தனை திறன் மேம்பட்டு புதிய யோசனைகள் பிறக்கும். குடும்பத்தினருடன் சிறிய பயணங்கள் மேற்கொண்டு மகிழ்வீர்கள். நீண்ட நாளாக இருந்த தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் காணலாம். பக்தி நிறைந்த நாள். ஒன்று. வியாபார பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். வணிகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய விநியோகஸ்தர்களோடு உறவுகளை மேம்படுத்துவீர்கள். நிதி மேலாண்மை பற்றி புதிய அனுபவங்கள் கிடைக்கும். தெளிவான திட்டங்களை கொண்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இரண்டு. தாய் வழி உறவினர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தாயாரோ தாய் வழி உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தினர் உங்கள் முயற்சிகளை புரிந்து கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். உறவினர்களுடன் நல்ல உறவு வளர்த்துக் கொள்ளலாம். மூன்று. வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வழக்குகள் சாதகமாக முடியும். சட்டப்பூர்வமான ஆதாயம் கிடைக்கலாம். தீவிர முயற்சிகள் வெற்றி தரும். உங்கள் தரப்பு வலுவாக இருக்கும். நான்கு. சிந்தனை திறன் மேம்படும். புதிய யோசனைகள் பிறக்கும். திறமையான முடிவுகளை எடுக்கலாம். புதிய உந்துதல் கிடைக்கும். மனதை தெளிவாக வைத்துக் கொண்டால் வெற்றி நிச்சயம். ஐந்து. குடும்பத்தினருடன் பயணங்கள் சென்று வருவீர்கள். சிறிய சுற்றுலா அல்லது குடும்ப நிகழ்வில் பங்கேற்க வாய்ப்பு. மனதளவில் மகிழ்ச்சி பெறலாம். நீண்ட நாட்களாக இருந்த பயணத் திட்டங்களை செயல்படுத்தலாம். குடும்ப உறவுகளை நிலைநிறுத்த ஒரு நல்ல நாள். ஆறு. நீண்ட நாள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். பணம் சம்பந்தமான தேவைகள் பூர்த்தியாகும். வீட்டிற்கே தேவையான பொருட்கள் வாங்குவீர்கள். ஆவலுடன் எதிர்பார்த்த சில விஷயங்கள் நிறைவேறும். கஷ்டப்பட்டு செய்த முயற்சிகள் வெற்றி பெறும். ஏழு. உத்தியோகப் பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு. மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு பற்றிய செய்தி வரும். உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். நட்சத்திர பலன்கள்.
விசாகம், புதிய அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்திலும் தொழிலிலும் முன்னேற்றம் காணலாம். அனுஷம், முடிவுகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். கேட்டை, முன்னேற்றமான நாள். உத்தியோகத்தில் வளர்ச்சி ஏற்படும். இன்று செய்ய வேண்டியவை: தாய் வழி உறவுகளுடன் நல்ல உறவுகளை கட்டி எழுப்புங்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வழக்கு தொடர்பான விஷயங்களில் கவனமாக செயல்படுங்கள். மனதில் தெளிவாக முடிவுகளை எடுங்கள். குடும்பத்தினருடன் சிறிய பயணங்களை மேற்கொள்ளுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை: நேர்மறையான எண்ணங்களை தவிர்த்து திடீர் முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணவரவுடன் தொடர்புடைய விஷயங்களில் கவனமாக இருங்கள். உத்தியோகத்தில் தவறான தகவல்களை பகிர வேண்டாம். விவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கவும்.